சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம ரகுராம் முன்னாடி வந்து தயங்கி தயங்கி நிற்கிறாங்க. வீட்டுக்கு போனோன்னே என்ன அண்ணன் கேட்க போகிறாருன்னு தெரில. எப்படி இருந்தாலும் மாயாவை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. சீனுவை வீட்டை விட்டு துரத்த வாய்ப்பில்லை. இருந்தாலும் சீனு மேலேயும் வந்து அண்ணன் கோவப்படுவாங்க. நம்ம தான் பார்வதிக்கு வந்து எல்லா பிரச்சனையும் வந்து மாயா மேலே பழி தூக்கி போடணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாம்மா, சாருமதிக்கும் சீனுக்கும் கல்யாணம் நடக்கணும்னா நம்ம இது மாதிரி தானே பண்ணி ஆகணும்னு சொல்லி அவங்க கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க ரகுராம். போய் ரெண்டு பேரும் ரகுராம் காலில் வந்து மன்னிப்பு கேளுங்க, இந்த வீட்டு பசங்களாடா நீங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லும்போது என்னால் ஜீர்ணிச்சிக்கவே முடியலம்மா, கடைசி நொடியில் வந்து வந்துட்டாங்க, இதுவே வரலனா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரமணி பாட்டிலேருந்து எல்லாம் வந்து பிரச்சனையை தீர்த்து வைக்கணுங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல. ரகுராம் காலில் கீழே விழுந்து மன்னிப்பு கேளுங்கடா அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்னு ஒரு பக்கம் அவங்களும் வந்து மல்லு கட்டுறாங்க. இருப்பினும் என் காலில் விழுந்துட்டா எல்லாமே சரியாயிடுமா அப்படின்னு சொல்லி ரகுராம் ஒரு முறை முறைச்சாரு பாருங்க. அரண்டு போயிட்டாங்க சீனுவும் நம்ம மாயாவும். அச்சச்சோ, அண்ணன் என்ன இவ்வளோ கோவத்தில் இருக்காங்க, இந்த கோவத்தில் நம்மளை கிட்டக்க கூட போக முடியாதே அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க. என்ன நடந்துச்சு மாயா, சொல்லு மாயா அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா அவகிட்ட கேட்குற, சீனுக்கிட்ட கேட்க வேண்டியதானே, எனக்கு யாரு மேலே நம்பிக்கை இருக்கோ அவங்க கிட்ட தான் கேட்பேன், மாயா முன்னாடி வா அப்படின்னு சொல்லும்போது மாயா ஸ்டார்டிங்கில் வந்து என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் தடுமாற்றத்தில் வந்து இருக்காங்க. உன் கண்ணில் உண்மை இருக்கா இல்லையான்னு எனக்கு நல்லாவே தெரியும். முதல்ல நீ இப்படியெல்லாம் செய்யக்கூடிய ஆளே இல்லைன்னு எனக்கு தெரியும். உண்மையை சொல்லு மாயான்னு சொல்லி சம மாசா வந்து கத்துறாங்க நம்ம ரகுராம். அப்படியே வந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. நான் வந்து அந்த கேம்புக்கு போனது நானும் தனாவும் வந்து அங்கே ஃப்ரீயாக கொஞ்ச நாள் வந்து இருந்துட்டு வரலான் தான் போனோம், மைண்ட் ரிலாக்ஸ்க்காக. ஆனால் இவர் அங்கே வருவாருன்னு நினச்சி கூட பார்க்கல. நான் இது மாதிரி திட்டம் போடவே இல்லை. அடுத்தது இவன் எப்படி அங்கே வந்தான் அப்படின்னு சொல்லும்போது சமையல்காரனா வந்து சாம்பார் வந்து ஊற்றி இது மாதிரிலாம் என்கிட்ட வந்து பேசுனாங்க. அது மட்டும் இல்லாமல் மலை உச்சியில் போய் இது மாதிரிலாம் கால் பண்ணாங்க. நான் மட்டும் அங்கே சரியான நேரத்துக்கு வந்து போகலன்னா இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கும், நீங்கள் சீனுவை அதுக்கப்புறமேட்டுக்கு அப்படின்னு சொல்லி நிப்பாட்டுறாங்க அந்த இடத்துல. இது எல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம ரகுராம் வந்து ஆவேசமா என்னென்ன பேசிக்கிட்டு இருக்க, மாயா வந்து எல்லா பழியும் இப்போ தூக்கி சீனு மேலே வந்து வைக்கிறா, அது எப்படிம்மா உன்னால் மட்டும் எப்படியெல்லாம் பேச முடியும், சீனுவெல்லாம் வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக தானே ஒவ்வொரு வாட்டியும் தயங்கி தயங்கி நிற்கிற, அவளை எதுக்கு கத்துற அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து செமையாக வந்து மிரட்டுறாங்க நம்ம பத்மாவையும். நம்ம ரகுராம் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்ல, அண்ணா நான் சொல்கிறத முதல்ல கேளு, நீங்கள் எதுவும் சொல்ல வேணாம், இந்த குடும்பத்துக்காக மாயா வந்து அவங்க அப்பாவையே பஞ்சாயத்தில் வந்து அடி வாங்கி கொடுத்துருக்கா. அப்படி இருக்கும்போது மாயா எனக்கு நம்பிக்கை துரோகம் செய்யவே மாட்டா. சீனு மாயா சொன்னதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லும்போது அழுதுகிட்டே பாட்டமாகி சீனு வந்து சூப்பராக நடிச்சிட்டு இருக்காங்க. ஆமான்னு சொன்னோன்னே ரகுராமுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். என் கௌரவத்துக்கு எப்படிடா இவ்வளோ பெரிய அவமரியாதையை ஏற்படுத்தி கொடுத்த, நான் தானடா உன்னை வளர்த்தேன், அப்போ நான் எல்லாரும் சொன்ன மாதிரி என் வளர்ப்பு மேலே தான்டா தப்பாக இருக்குன்னு சொல்லி கன்னத்திலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. உன்னை அடிக்கிறப்ப என் கை தான்டா வலிக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சாட்டியை வந்து எடுக்கிறாங்க. சீனு இங்கேருந்து போப்பா, அண்ணன் சாட்டி எடுக்கிறாங்க, பெரிய பிரச்சனை போதுங்கிற மாதிரி பத்மா, பார்வதி, நம்ம ஜானகிலேருந்து எல்லாரும் சொல்கிறாங்க. மாமா என்னை அடித்தாலும் பரவாயில்ல, அவரை விட்டு நான் இன்னொரு வாட்டி ஓட மாட்டேன், நான் தப்பெல்லாம் பண்ணதெல்லாம் என்னால் புரிஞ்சுக்க முடியுதுன்னு சீனு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சாட்டையை எடுத்து அடிக்கலான்னு வரப்ப நம்ம மாயா வந்து தடுக்கிற. பெரியப்பா தயவு செஞ்சு அவருக்கு என்ன கொடுக்குறீங்களோ அதே இதை சரி பாதி எனக்கும் தாங்கங்கிற மாதிரி கேட்டோன்னே, தப்பு பண்ணது யாருன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு, நீ உன் கௌரவத்தை வந்து விட்டு கொடுக்க மாட்ட, அதுவும் இந்த குடும்பத்துக்காக. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எல்லா விஷயமும் தெரிஞ்சு இவன் லெட்டர் எழுதி வச்சு போனதே நான் தப்புன்னு சொல்லுவேன். அப்படி இவனுக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு சொல்லியிருந்தா என்கிட்ட வந்து சொல்லியிருக்கணும், நான் ஏதாவது பேசி சமாளிச்சிருப்பேன். கடைசி நொடியில் இந்த வீட்டுக்கு பிடிக்காத விஷயத்த வெளியாள் பண்ணாலே என்னால் தாங்க முடியாது. கிஷோர் இந்த வீட்டில் வந்து காதலை பற்றி சொன்னாலே என்னால் கேட்க முடியாது. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் இவன் எப்படி இந்த முடிவு எடுத்தான்னு எனக்கு சுத்தமாக தெரிலங்கிற மாதிரி ஆவேசமாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம ரகுராம் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாயா தள்ளி போக முடியுமா முடியாதா, இல்லாட்டி நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு அந்த இடத்துல வந்து தள்ளி நிற்கிறாங்க. ஜானிங்க வந்து தடுக்க பார்க்குறாங்க. தள்ளி போகலன்னா அடுத்தது நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்து தள்ளி நிற்கிறாங்க. சீனு மட்டும் சென்டரில் இருந்தோன்னே சாட்டையை வச்சு சும்மா உரி உரின்னு உரிக்கிறாங்க அந்த இடத்துல. இனிமேட்டு இந்த வீட்டுக்கும் உனக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமே கிடையாது, யாரா முதல்ல நீ இந்த வீட்டை விட்டு மரியாதையாக போடா அப்படின்னு சொல்லும்போது மாமா மாமாங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. சீனுலேருந்து அவங்க அண்ணங்கிட்ட வந்து பத்மாவும் பேசிகிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த ரகுராமோட முடிவு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வீட்டை விட்டு வெளியில் வந்து கொண்டு வந்துடுறாங்க. இனிமேட்டு என் மூஞ்சில் முழிச்சேன்னு வச்சுக்கியேன் அதுக்கப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரகுராம் ரகுராம் மட்டும் உள்ளே வந்து போகிறாங்க. சீனு அவளை நம்பி போனியடா, கடைசியில் ஒன்றை வந்து மாட்டி விட்டுட்டா. மாயா வந்து எப்போதும் அவளை காப்பாத்துறதுல தான் அவன் முடிவாக வந்து இருப்பா. உன்னை கை விட்டுட்டா பார்த்தியா, இதுக்கு தான்டா அம்மா பேச்சை கேளு கேளுன்னு தலைபாடாக அடிச்சுக்கிட்டேன். நீ அன்னைக்கே என் பேச்சை வந்து கேட்டிருந்தா இந்த நிலைமைக்கு வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. இப்போ அண்ணனோட மனசை எப்படி சமாதானப்படுத்த போகிறோன்னு தெரில. நீ தோட்ட வீட்டில் வந்து இருறா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் பத்மாவும் பார்வதியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்படி இந்த பிரச்சனையை வந்து ஷார்ட் அவுட் பண்ண போகிறோன்னு தெரிலன்னு சொல்லி மாயா வந்து யோசிக்கிறாங்க. இதுக்கு தான் வேணாம் வேணான்னு சொன்னேன், நீ கேட்டியா அப்படின்னு சொல்லும்போது மணி வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்னால தான் என் பையன் இந்த மாதிரி நிலமையில இருக்கான் மாயா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேசுகிறாங்க. நீ அன்றைக்கி என்கிட்ட ஃபீலிங்காக வந்து அழுதலை, நான் தான் வந்துட்ட மாற்றி சொன்னேன், நீங்கள் ரெண்டு பேரும் நல்லபடியாக வந்து வாழணும்னு தான் நினச்சேன், ஆனால் இப்படியெல்லாம் நடக்கும்னு கனவுல கூட நினச்சி பார்க்கல, என்ன மாமா இப்படி பண்ணிட்டீங்களேங்கிற மாதிரி மணியை வந்து கோச்சுக்கிறாங்க நம்ம மாயா.